வணக்கம், நான் கிருத்திகா, தேர்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: இந்திய வீடுகளில் பயனற்று கிடக்கும் இருபது புள்ளி அறுபது கோடி மின்னணு சாதனங்கள். நவீனமயமாகிவிட்ட இன்றைய வாழ்க்கை சூழலில் எலக்ட்ரானிக் பொருட்களின் மோகம் மனிதர்களை முழுமையாக ஆட்கொண்டுள்ளது. இதில் முதலிடத்தில் இருப்பது செல்போன் என்றால் அதிகம் அல்ல. சிறுவர், பெரியவர், வலியவர், எளியவர் என்று எந்த பேதமும் இல்லாமல் செல்போன் பயன்பாடுகள் தொடர்ந்து விட்டு கொண்டே இருக்கிறது. சில மணி இந்த உலகமே தன்னிடமிருந்து நேரம் தனது செல்போன் முடங்கி விலகி நிற்பதாக கருதுவோர் நம்மிடையே கணிசமாக உள்ளனர். இதை கருத்தில் கொண்டு செல்போன் தயாரிப்பு நிறுவனங்களும் தினம் ஒரு மாடலை சந்தையில் அறிமுகப்படுத்தி வருவாயை பெருக்கி வருகிறது. இது ஒரு புறமிருக்க, இந்தியர்களின் வீடுகளில் பயன்படுத்தாத நிலையில் இருபது கோடி மொபைல் போன்களும் லேப்டாப்களும் கிடக்கிறது என்று ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. இந்திய செல்லுனர் மற்றும் மின்னணு சங்கத்தின் ஐ. சி. இ. ஏ. தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான அகன்சர் அண்மையில் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டது. அதில் இந்தியர்களின் வீடுகளில் மொத்தம் இருபது புள்ளி அறுபது கோடி மின்னணு சாதனங்கள் பயனற்று கிடக்கின்றன. இவற்றில் மொபைல் போன்கள், லேப்டாப்கள் உள்ளிட்டவை அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நவீன உலகில் பலரது வீடுகளில் நான்கு அல்லது ஐந்து லேப்டாப்கள் அல்லது மொபைல் போன்கள் உள்ளன. மூன்று ஆண்டுகள் பயன்படுத்தப்பட்ட ஒரு மொபைல் போனில் சிறு பழுது ஏற்பட்டால் உடனே அதற்கு பதிலாக புதிய மொபைலை வாங்கும் போக்கு மக்களிடம் பொதுவாக உள்ளது. மேலும் சந்தையின் சமீபத்திய வரவுகளை தேடி பிடித்து வாங்கும் மனநிலையும் மக்களிடம் அதிகமாக உள்ளது. இது மட்டுமின்றி முக்கிய ஆவணங்கள் பதிவு, பணி பணப்பரிமாற்றம், அரசு நலத்திட்டங்களை பெறுவதற்கான தொடர்பு, பொழுதுபோக்கு என்று வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் செல்போன் பயன்பாடு இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. இதனால் மக்கள் எப்போதும் தங்கள் செல்போனை நல்ல முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வமாக உள்ளனர். செல்போன் இதனால் தாங்கள் பயன்படுத்தும் பான் பழுதானால் அது சரி செய்ய ஆர்வம் காட்டுவதில்லை. மாறாக புதிய செல்போன்கள் வாங்கவே ஆர்வம் காட்டுகின்றனர். லேப்டாப்புகள் மீதான ஆர்வமும் இதே நிலையில் தான் உள்ளது. ஆனால் லேப்டாப்போடு ஒப்பிடுகையில் செல்போன் மீதான ஆர்வமே மக்களிடம் அளவுக்கு அதிகமாக மேலோங்கி நிற்கிறது என்பதும் ஆய்வாளர்கள் கூறும் தகவல். இந்த வகையில் இது குறித்து இந்திய தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார மேம்பாடு அமைப்புகளின் நிர்வாகிகள் கூறியதாவது: மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்து மீண்டும் அவற்றை விற்பனை செய்யும் வணிகத்தில் இந்தியா பெரிய சந்தையாக உருவெடுக்க முடியும். மத்திய மின்னணு தகவல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் மதிப்பீட்டின்படி இந்த துறையில் ஐம்பது லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். மின்னணு சாதனங்களை பழுது பார்ப்பதில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் இந்தியாவில் இருக்கின்றனர். இதன் பயனாக உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இச்சாதனங்கள் பழுது பார்ப்பதற்காக இந்தியாவுக்கு வருகின்றன. அந்நிய செலாவணியை பெருக்க இந்த வணிகம் ஒரு நல்ல வாய்ப்பு. கச்சா எண்ணெய் மற்றும் தங்கத்திற்கு அடுத்தபடியாக மின்னணு பொருட்களை தான் இந்தியா அதிக அளவு இறக்குமதி செய்கிறது. நன்றி.